இந்த தூத்துக்குடியில் கொலை செய்யப்பட்ட அந்த பையன், அவருக்கு நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். என்னடா ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறாரு, அப்போனா சாதி இல்லை, பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு ஏதாவது சொல்ல போகிறேன்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லை. இந்த வீடியோ முழுக்க நான் வந்து வன்மம் விஷம் எல்லாத்தையும் கக்க போகிறேன். அதான் அப்புறம் அந்த கொலை செய்த அந்த அந்த பையன், அந்த சுர்ஜித், அவர் ஏன் பண்ணார்? அவர் பக்கம் பார்க்கும்போது அவர் வீடு குடும்பம் எல்லாரும் கௌரவமாக இருக்கணும், வெளில போனால் நாலு பேர் மதிக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து கொலை செஞ்சிருக்காரு. சரிங்களா? எப்படி மோசமாக பேசுகிறேன் பார்த்தீங்களா? எப்படி நான் ஜென்மம் பாருங்க, அந்த மாதிரி என்ன நினைக்காதீங்க, நான் அப்படி தான். அதுக்கு அடுத்த விஷயம் பாருங்க, இப்போ எதனால இந்த கொலை நடந்திருக்கு? பெண் சவகாசம், காதலிச்சதுனால தான் இந்த கொலை அப்படின்னு நான் திசை திருப்புவேன். சாதிலாம் காரணம் இல்லை, இதனால தான் காரணம் அப்படின்னு கூட திசை திருப்புவேன். இப்போ பாருங்க, பாதிக்கப்பட்டது யாரு? ஒரு நான் பையன் தப்பு பண்ணிட்டானே அப்படின்னு கொலை செய்யப்பட்ட அந்த பையன் வீடும், தன்னுடைய பொண்ணு தப்பு பண்ணிருச்சே அதனால பையன் ஜெயிலுக்கு போயிட்டானே பெண் வீட்டாருமே பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ மோசமான கருத்தை பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க இந்த சமூகத்தில். என்னைய மாதிரி ஒரு மோசமான ஒரு அயோக்கிய மாதிரி பார்த்துருப்பீங்களா? அதான் அதான் விஷயமே. இப்போ இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். இந்த காதல்ன்ற பிரச்சனைக்கு என்ன தீர்வு? காதல்ன்ற பிரச்சனையா? அது இயற்கை, அது இல்லைனா தான் பிரச்சனையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த மரமண்டைக்கு அதெல்லாம் ஏறாது. இன்னொன்று சொல்கிறேன், விழிப்புணர்வு கொடுக்கணும். விழிப்புணர்வுனா எப்படி? உடனே நீங்கள் சொல்லலாம், ஆஹா இப்பயாவது மேட்ருக்கு வரா, சாதி இல்லைன்னு சொல்ல போறாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது இல்லை, இந்த அரசாங்கமே தப்பு பண்ணிக்கிருக்கு. கலப்பு திருமணம் பண்ணுங்க, உங்களை ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு பண்ணிக்கிருக்கு. அப்படி இல்லை, நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்துல இருந்தே காதலிக்காதீங்க, மாற்று சமூகத்தை காதலிக்காதீங்கன்னு போய் கேவலமான ஒரு விழிப்புணர்வை பண்ணுங்க அப்படிங்கிறேன் நான். சரிங்களா? அது தானாக வரக்கூடிய ஒரு விஷயம், இயற்கை, அது யாராலையும் தடுக்க முடியாது. அதை வந்து நம்ம விழிப்புணர்வாக வந்து அதை மாற்றிடணும், இயற்கைக்கு புறம்பாக நம்ம எதையாவது பண்ணி தொலையணும் அப்படிங்கிறதான் இப்போ நான் பேசிக்கிருக்கேன். என்னையெல்லாம் பார்த்தா வந்து உங்களுக்கு வேற மாதிரி தெரியும், வேற மாதிரி எல்லாமே தெரியும், ட்ரோல் பண்ணலாம், செட்டையர் பண்ணலான்னு கூட உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலே இந்த சமூகத்தில் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு பல விஷமான கருத்துக்களை, அருவருப்பான கருத்துக்களை, ஆபத்தான கருத்துக்களை விதைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு மோசமான ஆள்னு கூட நீங்கள் வந்து இன்னும் கூட நீங்கள் நினைக்கவே இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு புரிய லேட்டாகும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? இப்படியான ஆளை எப்படிரா இந்த சமூகம், இந்த அரசாங்கம் வெளியில சுதந்திரமா சுத்த விட்டுக்கிருக்கு அப்படின்னு கூட நீங்க வந்து கேட்கலாம். நாலு அப்போ அப்பி தூக்கி உள்ள உட்கார வச்சோன்னா அடுத்து என்ன மாதிரியே சாதியை வெறிய தூண்டுற மாதிரி யாராவது ஒருத்தர் பேசுனாங்க அப்படின்னா ஒரு பயம் வரும். இந்த மாதிரி என்ன ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு அப்படிலாம் அரசாங்கம் பண்ணணும். அதுதான் நல்லாவும் இருக்கும். நன்றி.